வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் சந்தோஷமா அமைஞ்சு என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. ஏங்க, நான் வந்து இந்த காலம் என்னும் காட்டாறுல என்னெல்லாமோ காணா போச்சுன்னு சொன்னேனே, அது நல்லா இருக்கான்னு கேட்டதுக்கு இவ்வளவு பேரா பதில் போடுவீங்க, இன்னும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நான் ஆ ஆ இ ஈன்னு என்னெல்லாமோ சொல்ல ஆரம்பிச்சேன். இப்போ அந்த வரிசையே வேண்டாம், இன்னும் சொல்லவே போறேன் நிறைய விஷயம். அப்ப இன்னைக்கு என்ன எடுத்துக்கலாம்? உரல் உலக்கையோட நிறுத்திருக்கணும்ல. அடுத்தது ஊத்துப்பட்டை. ஊத்துப்பட்டைன்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? சாதாரணமா இப்போ ஒரு காவேரி ஆறு அல்லது வைகை ஆறு வறண்டு போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. கோடை காலத்துல என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு தண்ணி வேணுமே, அப்பெல்லாம் வந்து குழாயெல்லாம் கிடையாது. சில சமயம் கிணத்து தண்ணி நல்லா இருக்காது, கோடை காலத்துல ரொம்ப அடியில போயிடும். இத்தனைக்கும் அதுக்கு நெல்லிக்கட்டை எல்லாம் போட்டிருப்பாங்க. நெல்லிக்கட்டை போட்டா அந்த துவர்ப்பு எடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்கட்டை கிடக்கும். இப்போ இந்த ஊத்துப்பட்டை அப்படிங்கிறது ஒரு தகரம் மாதிரி ஆனது, ஒரு ஒரு புஸ்தகம் மாதிரி இருக்கும், லேசா வளைஞ்சிருக்கும். இப்படி சொன்னா புரியும். இப்ப மம்முட்டி கொத்துறாங்கல்ல, அந்த மம்முட்டியோட கம்பை எடுத்துட்டு நீங்க அதை பார்த்தீங்கன்னா நடுவுல கொஞ்சம் குழிஞ்சிருக்கும், இப்படி ஒரு செவ்வகமா இருக்கும்ல, அதே போலதான் இருக்கும் ஊத்துப்பட்டை. இதை எடுத்துட்டு போவாங்க. இந்த ஊத்துப்பட்டையை வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு எங்க நீர் கசிவு இருப்புன்னு பார்ப்பாங்க. காஞ்ச மண்ணுலயே ஒரு சில இடம் அவங்களுக்கு தெரியும். அந்த இடத்த ஊத்துப்பட்டையால அந்த வீட்டுல இருக்கிற ஒரு 12-13 வயசு பசங்களோட தோன்றா அப்படிம்பாங்க. அந்த ஊத்துப்பட்டையில இருக்கிற மண்ணெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நாலு பக்கமும் போட்டான்னா லேசா ஈரம் கசியும். முதல்ல வர ஒரு 2-3 பாத்திரத்துல அப்படியே எடுப்பாங்க. எடுத்தா எல்லாம் கொஞ்சம் கலங்கலா இருக்கும். அதெல்லாம் போக சித்த அந்த ஊத்துப்பட்டையால ஆழமா எடுத்த பிறகு அப்படியே விட்டு வச்சாங்கன்னாக்கா அதை விட சின்ன பாத்திரத்தை வச்சு அதை அப்படியே மொண்டு எடுத்தா தெளிவா இருக்கும். அந்த ஊத்துப்பட்டை இல்லாம அங்க போயிட்டேனாக்கா அவங்களுக்குள்ள பெண்கள் எப்படி பேசிப்பாங்கன்னா, நீ என்ன பண்ண, ஊத்துப்பட்டை கொண்டு வரலையானா, அவளுக்கு நாக்கு இருக்குல்ல அவ்வளவு ஷார்ப்பா போட்டு அவளை நாக்கை வச்சு எடுக்க சொல்லு அப்படிம்பாங்க. அதாவது வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறதுக்கும் இந்த ஊத்துப்பட்டைக்கும் ஒரு கனெக்ஷன். ஏன்னா இது எப்பேற்பட்ட வறண்ட நிலமா இருந்தா கூட தோண்டி எடுத்து தண்ணியை கொண்டாந்துருமா. அதனால ஊத்துப்பட்டைங்கிறது மறந்து போன மற்றொரு சொல், மற்றொரு பொருள். அடுத்து இப்ப நீங்க ஒரு காட்சியை இமேஜின் பண்ணிக்கணும். என்னன்னு கேட்டா, அந்த காலத்து வீடு, இந்த ஓடு இறக்கின வீடு, திண்ணை, முற்றம், தாண்டி போறோம் தாண்டி போறோம், அங்க சமையல் கட்டு, குளிக்கிற இடம், வாழை கொல்லை எல்லாம். அங்க கடைசியில மாட்டு தொழுவம் இருக்கும்ல, அதுக்கு இந்த சுவத்துல அழகா அதையும் தான் வெள்ளைக்காரன் வந்துட்டு கேட்டான், what is all that அப்படின்னு கேட்டான். அது வந்து கவு டங் அப்படின்னு உடனே, ஓ my god, நான் ஏன் இதுதான் ஏன் நாங்கள் அடுப்பில் போடுவோம், நீ என்ன எல்லாத்துக்கும் ஓ my காடுங்கிறேன்னு. இது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால், நாங்கள்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், ஆனால் சாணி தொட்டதில்லை. அதே மாதிரி களிமண்லெல்லாம் பண்ணி பார்த்துருக்கோம். அந்த சாணி அவங்க எப்படி செய்வாங்கன்னா, பசுஞ்சாணி எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு பெரிய உருண்டை உருட்டி அங்கே இருக்கிற அந்த உமியிலையும் தவிடலையும் புரட்டி கையில் நம்ம ரொட்டி தட்டுற மாதிரி தட்டி சுவத்துல அப்படி போட்டுருவாங்க. அப்படியே அப்பிக்கும். இதே மாதிரி என்ன செய்வாங்கன்னா, சாணியில வந்து நம்ம ஊமத்தம்பூ மாதிரி பூசணி பூ வைப்போம் தெரியுமா? அந்த ஊமத்தம்பூ மாதிரி இருக்குமே, அந்த பூசணி பூவை எந்த மாசத்துல வைப்போம்? பூசணி பூ, பரங்கி பூ மார்கழி மாசத்துல வைப்போம் இல்ல? அந்த 30 நாளும் வைப்போம் இல்ல? இந்த 30 நாளும் வைக்கிறத கூட எடுத்து தூக்கி போட்டுற மாட்டாங்க. அது அந்த மாட்டு தொழுவத்துல ஓரமா வச்சுட்டு லேசா ஈரம் இருக்கிற போது சுவத்துல தட்டி வச்சிருவாங்க. அப்புறம் இதைத்தான் பொங்கலுக்கு அடுத்த நாளைக்கு கூடையில போட்டு கன்னி பொங்கல் பண்ற போது இதெல்லாத்தையும் கொண்டு போய் வாய்க்கால்ல தண்ணியில கரைச்சி விடுவாங்க. அப்ப அதை தெய்வமா, அது பேர் பிள்ளையார்னே சொல்லுவாங்க, சாணி பிள்ளையார்னே பேரு. இந்த சாணி வரட்டிய தட்டி வச்சிருப்பாங்கல்ல, அது கிட்டத்தட்ட மழை அடிச்சா நனையாத அளவுக்கு அந்த உள்பக்கமா தட்டியிருப்பாங்க. ரொம்ப ஏழைகள் பாவம் வெளியில தட்டினாங்கன்னா மழையில கரைஞ்சு போயிடும். இந்த வரட்டி காஞ்சிருச்சுன்னா சுவத்துல நிக்காது, அது அப்படியே தொட்டாலே வந்துடும். அதெல்லாத்தையும் அடுக்கி வச்சிருப்பாங்க. இது ரொம்ப புனிதமானது. அடுப்பு மூட்டுறதுக்கே என்ன செய்வாங்கன்னா, விறகு பக்கத்துல இருக்கும். முதல்ல இந்த வரட்டியை எடுத்து உடைச்சு அதுல லேசா மண்ணெண்ணெயை ஊத்தி இதை பத்த வச்சுட்டு அதை உள்ள வைப்பாங்க அடுப்புல. அப்புறமா தான் விறகு வைப்பாங்க. இதை வந்து இப்ப இந்த இதே வரட்டியே பசுமாட்டு சாணத்தை எடுத்து புடம் போட்டு அதை வேற விதமா உருண்டையா உருட்டி செய்வாங்க. அதுதான் திருநீரு. அது புடம் போடுறதுங்கிறது வேற. நாம அடுப்புக்கு பயன்படுத்துறது சாணியை தட்டி வச்சிருக்கிறது, அதுக்கு பேர் எரு வரட்டி. எரு ஏன்னு கேட்டா, இந்த வரட்டி ஒருவேளை மழையில நனைஞ்சிட்டா கூட அது அது எருவாகும். சாணியே எரு இல்லை. அதனாலதானே இப்ப ஆடும் மாடும் இல்லாட்டா விவசாயம் ஏதும்பாங்க. இந்த ஆட்டு புழுக்கையும் மாட்டு சாணியும் இல்லாட்டா வயக்காட்டுல ஏது? இன்னைக்கு இல்லை மற்ற உரம் எல்லாம் போடுறோம், இதோ வியாதி வர்றதுக்கு காரணமும் அதுதானே. அதெல்லாம் வேண்டாம். இயற்கை உரம் அப்படின்னாக்கா ஆடும் மாடும் தருகின்ற அந்த சாணம் தான். அதனால இந்த எரு வரட்டின்னு உடனே அப்படி தட்டி அப்படி அவங்க டபக்கு டபக்குன்னு அப்படி சுவத்துல மாட்டுற ஒட்டி வைக்கிற பொழுது அதெல்லாம் நாங்க வேடிக்கை பார்த்துருக்கோம். அடுத்த தலைமுறைக்கு காலம் என்னும் காட்டாறு இவெல்லாம் அடித்து சென்று விட்டது. ஒரு நாளைக்கு காலையில கம்பர் என்ன பண்ணாராம், அப்படி என்ன அழகா இருக்கு இந்த சோழ தேசம், என்ன பசுமை, என்ன வயல், என்ன நீர் வளம், என்ன நிலவளம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வயக்காட்டுல ஏற்றம்னு ஒண்ணு இருந்தது. இப்ப நமக்கு தெரிஞ்சது ஏற்றம். அவன் ஒண்ணும் இல்லாம இருந்தா ஏன் இன்னைக்கு அவனுக்கு வந்த ஏற்றத்தை பார்த்தியா? ஏற்றம்ங்கிறது மேல. அந்த காலத்துல இப்ப பம்ப் செட்டு சுவிட்ச் போட்டாக்க எல்லா இடத்துக்கும் தண்ணி வந்துடுது. அது இல்ல, கிணறு ஒரு பெரிய கேணிக்கு ரெண்டு பக்கமும் நல்ல ஸ்ட்ராங் மரங்களை வச்சுட்டு இங்கேருந்து ஒண்ணு இருக்கும் ஏற்றம்ங்கிறது. அதுல சால்னு ஒண்ணு கட்டி வச்சிருப்பாங்க. அந்த சால் தோலால ஆனது. தோல் அதான் ஏன்னா மற்றதெல்லாம் கனக்கும், இந்த தோல் கனம் இல்லாம இருக்கும் தண்ணி இல்லாட்டா. அப்புறம் தண்ணி எடுத்து இப்ப இப்படி இருக்குல்ல ஏற்றம்ங்கிறது. இந்த ஆளு பாட்டு பாடிக்கிட்டே மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரேன்னு பாடிக்கிட்டே ஏறுறான். தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனேன்னு பாடிட்டு அங்க மேல போயிட்டு அப்படியே மிதிப்பான். மிதிக்கும் போது இந்த பக்கம் கல்லு கட்டி இருக்கும் பேலன்ஸுக்கு. பாருங்க, அவன் மெதுவா அப்படியே அந்த சாலை தண்ணிக்குள்ள இறக்குவான். இந்த கல்லு இங்க இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவான், இதை தூக்கிறதுக்கு அவன் அங்கேருந்து மெதுவா நடந்து வருவான். அந்த பாட்டோட பாக்கி ரெண்டு லைன் அப்படியே பாடிட்டே வருவான். இங்க வந்த உடனே அந்த தண்ணி மேல வந்த உடனே அங்க ஒரு வாக்கியம் இருக்கும். அங்க ஒரு ஆள் நின்று அந்த சாலை சாய்ச்சி விட்டுட்டு இப்படிம்பான். அப்படின்னாக்க நீ திருப்பி இங்கேருந்து பாட்டு பாடிக்கிட்டே அவன் அங்க போவான். அவங்க பாட்டு பாட்டு பாடுறது மட்டும் இல்லை, அது எவ்வளவு ஜாகிரதையா அந்த கால் வழுக்க கூடாது, மேல நின்னுக்கிட்டு இந்த சாலை உள்ள விட்டு அந்த தண்ணி பாய்ச்சின அழகு. அப்ப கம்பர் பார்த்தாராம், என்னது இது, இவனுக்கு எப்படி தெரியும் மூங்கில் இலை மேலேன்னு அவன் எப்படி பாடுறான் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவனை கேட்டாராம். மூங்கில் இலை மேலே. இப்போ மூங்கில் மரம் இருக்குல்ல, அது சின்ன சின்னதா ஊசி ஊசியா பச்சை பசேல்னு இலை விடும். அந்த மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே. முதல் நாள் ராத்திரி அடிச்ச பனியில வெள்ளையா முத்து போல அந்த தண்ணி நிக்குதாம். அந்த தண்ணீரை தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே. சூரியன் வந்த உடனே இந்த ஈரமானது உறிஞ்சப்பட்டு விடுகிறது. இயற்கையை இப்படியா ரசிச்சிருக்கான். நம்ம அவனை குடியானவன் விவசாயின்னு நினைக்கிறோமே, அவனுக்கு இருக்கிற அறிவு படிச்சவங்களுக்கு இல்லை இல்லையா? அப்பதான் கம்பர் நினைச்சாராம், இது கல்வி வளமும் நிறைந்த நாடு, செல்வம் நிறைந்த நாடு, நீர் வளம் நில வளம், ஆஹா அப்படின்னு. எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே, தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே. அந்த கதிரோன் இல்லாட்டா எங்க விவசாயம்? ஆக மொத்தம் அவனையும் போற்றி, முதல் நாள் பெய்த பனியையும் போற்றி, மூங்கில் இலையையும் போற்றி, அந்த விவசாயிகள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு ஏற்றம் பெற்றதாக அன்று இருந்தது அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது நம்மள அறியாம நமக்கு மனசுல ஒரு சந்தோஷம். அதே நேரத்துல எல்லாத்தையும் இழந்துட்டோம். ஒரு பம்பை போட்டா அப்படி சுவிட்சை போட்டாக்கா தண்ணி அது வரட்டும், விஞ்ஞானத்தின் வளர்ச்சி வேண்டான்னு சொல்லலை, இருந்தாலும் ஏற்றம் எங்கேயான்னு இருந்தா போய் பார்க்க வேண்டியது. இதெல்லாம் இப்ப எங்க இருக்குங்கிறது தெரியல, ஆனா படத்துலயான்னு பார்த்து நாம சந்தோஷப்பட்டுக்கணும்.
உங்களில் எத்தனை பேர் பாண்டி ஆடி இருப்பீங்க தெரியல. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நாங்கள்லாம் ஆடி இருக்கோம் பாண்டி எல்லாம், ஏரோப்ளேன் பாண்டி எல்லாம் ஆடி இருக்கோங்கிறது. இப்பெல்லாம் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த செல்ஃபோனுக்குள்ளே ஏதோ விளையாடுறாங்களே தவிர அவங்களுக்கு இந்த பாண்டி எல்லாம் ஆடி, பாண்டிக்கு நல்லா நொண்டி அடிக்கணும். நொண்டி அடித்து தாண்டி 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 போகணும். அதுக்கு வந்து அவங்கவங்க ஒன்று வச்சுப்பாங்க. என்னன்னு கேட்டால் அது பேர் ஓட்டாஞ்சல்லு. ஓட்டாஞ்சல்லுன்னா ஓடு இருக்குல்ல, அந்த ஓட்டை நல்லா தேய்ச்சி வச்சுக்கிருக்கும். அதில் வேற எப்படி தெரியுமா, அந்த அந்த பாண்டி ஆடும்போது இந்த ஓட்டாஞ்சல்ல அப்படி என்னத்துக்கு அதுக்கு போய் முத்தம் கொடுக்குறேன்னாக்கா அது நான் சொன்னதை கேட்கணும்னு அப்படி சொல்லிட்டு அப்படின்னு போட்டு அப்படியே தாண்டி போய் அப்புறம் கடைசியில போய் பாண்டிக்கு வெளியில போய் நின்றுக்கிட்டு அங்கே இருந்து அந்த ஓட்டாஞ்சல்ல தூக்கி போட்டுட்டு அப்படியே வரணும். ரைட்டா ரைட்டு, ரைட்டா ரைட்டுன்னு கண்ணை மூடிக்கிட்டு ரைட்டா ரைட்டுன்னு இந்த கோடில் மேய்ச்சிட்டாக்க எல்லாரும் தப்புங்கும். அது அப்புறம் அந்த ஓட்டாஞ்சல்ல திருப்பி தேய்க்கும். ஏன்னு கேட்டால் நீ அதிர்ஷ்டமாவே இல்லை அப்படின்னுட்டு. எப்படி அந்த ஓட்டாஞ்சல்லுங்கிறது ஓட்டினுடைய தேய்ந்து போன சல்லிக்காசு மாதிரி ரவுண்டாக அதை தேய்ச்சி வச்சுப்பாங்க. அதனால அது பேர் ஓட்டாஞ்சல்லின்னு பேர். ஓட்டாஞ்சல்லியை எடுத்துக்கிட்டு ஓடுன அங்க மாறு கட்டு, ஒராழாக்கு அரிசி வாங்கி ஒலையில நான் போட்டுக்கிட்டு, கூட்டாஞ்சோறு ஆக்கிக்கிட்டு கும்மாளந்தான் போட்டுக்கிட்டு, குழவிக்கல்லு பிள்ளைய ஒண்ணு குஷியாக பெத்துக்கிட்டு, ஆராரோ நீ யாரோ அருமையான குழந்தையாரோ அப்படின்னு இந்த ஓட்டாஞ்சல்லு பாட்டெல்லாம் நாங்கள் பாடியிருக்கோம். இது எனக்கு தான் ஒரு அந்த நாள் ஞாபகம். ஆனால் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ஒரே சந்தோஷம். ஓலைப்பாய். அப்பெல்லாம் யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி சோஃபாவோ ஒரு பிளாஸ்டிக் சேரோ அதெல்லாம் கிடையாது. யாரானு வந்தாங்கன்னா பாயை போடு அப்படிம்பாங்க. எல்லார் வீட்லேயும் கோரப்பாய் இருக்காது. இந்த கோரப்பாய்ங்கிறது வண்ணம் பூசப்பட்டு அது ரொம்ப கல்யாண பாயின்னு சொல்லுவாங்களே அது வேற. கல்யாணம் நடக்கும்போது அந்த பாய் சுருட்டுறது வேற. இது வந்து ஓலையில பாய் இருக்கும். ரெண்டு விதமா இருக்கும். ஈச்சம்பாய் பார்த்துட்டோம். இது வந்து பனை ஓலையில செய்யறது டபுளா இருக்கும். அதுக்கு அந்த ஓரத்துல பைப்பிங் வச்சு தைச்சிருக்கும். பைப்பிங் வச்சு அப்படின்னாக்கா ஒரு ரிப்பனை ஒரு பக்கம் தைச்சிட்டு அப்படியே மடிச்சு இன்னொரு பக்கம் தைப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா மெத்து மெத்துன்னு இருக்கும். இதுல படுத்து தூங்கினவங்களும் உண்டு. அந்த தூங்குற போது பகல்ல தூங்குவாங்க இந்த பாயில. ஆனா தலைக்கு தலையாணி வச்சுக்க மாட்டாங்க. என்ன தெரியுமா செய்வாங்க, அதுக்கு ஒரு கட்டை இருக்கு, தலை உசர கட்டை, அதாவது தலைக்கு உயர கட்டைன்னுட்டு இப்படி இருக்கும்.
அதை வச்சுட்டு தான் அதை தூங்குவாங்க. அதில் இந்த கழுத்துப்படியில வச்சுப்பாங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி வச்சு படுத்து சில சமயம் கழுத்து பிடிச்சிக்கிச்சுன்னா கூட அவங்கள உட்கார வச்சு, படி இருக்குல்ல, நெல் அளக்கிற படி, அதை கழுத்துல உருட்டி விடுவாங்க இந்த சுளுக்கு போறதுக்கு. ஆக மொத்தம் இந்த பலகால படுத்து தூங்குவாங்க. அப்படியே சுளுக்கு பிடிச்சாக்க இதை இந்த இடத்துல எல்லாம் படியை வச்சு நீவி விடுறாங்க. நீவி விடுறதுங்கிறது எவ்வளோ ஒரு அழகான வார்த்தை, இன்னைக்கு மறந்து போன ஒரு வார்த்தை. வீட்டுக்கு வீடு வேற என்ன இருக்கோ இல்லையோ ஔஷத பெட்டின்னு ஒன்று உண்டு. ஔஷத பெட்டின்னாக்கா அது எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, சொல்ற போது ஏன் ஔஷத பெட்டியில இருக்குப்பா, ஔஷத பெட்டியில இருக்குப்பா அப்படிம்பாங்க. அதுல சுக்கு, பிள்ளை வளப்பான், கத்தக்காம்பு எல்லாம் எல்லா சாமானும் இருக்கும். ஏலக்காய், கிராம்புலேருந்து எல்லாம் இருக்கும். இது எல்லாமே மருந்து பொருள் தான். மிளகு, வால் மிளகு வச்சிருப்பாங்க, வெள்ளை மிளகு வச்சிருப்பாங்க. இந்த ஔஷத பெட்டியில இல்லாத விஷயமே கிடையாது. இப்ப மாதிரி நம்ம வந்து பாட்டில் பாட்டிலா வச்சிருக்கிறோமே களிம்புகள், அப்படியெல்லாம் கிடையாது. எப்ப மளிகை கடைக்கு போனாலும் என்னான்னு ஒரு மருந்து சாமானை வாங்கி அதுல கொண்டாந்து போட்டிருப்பாங்க. அதுவும் சுக்கு அதெல்லாம் அவசியம் இருக்கும். சமையலுக்கு வேற வச்சுப்பாங்க. இந்த ஔஷத பெட்டியில இந்த கஷாயத்துக்குன்னே சில விஷயங்கள்லாம் வச்சிருப்பாங்க. எல்லாரும் மருத்துவர்கள் போல எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தது. இதுக்கு என்ன செய்யறது, தேள் கடிச்சிடுச்சு அப்படின்லாம் வருவாங்க. அந்த ஔஷத பெட்டியில தான் அதுக்கு மருந்து இருக்கும். என்னமோ நூலை போட்டு கட்டுவாங்க, இந்த இடத்துல எதையோ சுட வச்சு இங்க ஆ அப்படிம்பாங்க, அது என்னமோ விஷம் இறங்கிடும்பாங்க. நாம எல்லாத்தையும் இழந்துட்டோம்ல. இப்ப என்னதான் நமக்கு தெரியும், என்ன தெரியும்னு நீங்க யோஜனை பண்ணீங்கன்னா ஒண்ணுமே தெரியல நமக்கு. அவங்க வாழ்ந்ததுதான் வாழ்க்கை. இது வெற்று வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஔஷத பெட்டி இப்ப கூட நீங்க என்ன பண்ணலாம், எவ்வளவோ பெட்டிகள் இருக்குல்ல, ஒரு பெட்டியில இந்த மாதிரி நான் சொல்ற இந்த பாட்டு வைத்தியத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். சட்டுன்னு எடுத்துக்கொள்வதற்கு இந்த ஔஷத பெட்டி உதவும். ஏன்னா பிள்ளையார் பெட்டியிலேருந்து நாங்க கத்துக்கிட்டோம், ஔஷத பெட்டி வச்சிருக்கோம்னு சொன்னீங்கன்னா எனக்கு பெருமை இல்லையா? அந்த காலத்துல சார் போஸ்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஐயா தபால். அது விளையாட்டா சொல்லுவாங்க. எதுக்கு நீ அந்த அந்த கடுதாச தபால்னு போடுறதுனாலயா அப்படின்லாம் கேலி பண்ணுவாங்க. அவர் வந்து காதுல ஒரு பென்சில் வச்சிருப்பாரு, முண்டாசு போட்டிருப்பாரு, ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்பாரு. அவர் அந்த ரோடு ஓரத்துல வந்தாலே இந்த புதுசா கல்யாணம் ஆனதுகளை எங்க வீட்டுக்கார்கிட்டேருந்து லெட்டர் வந்திருக்கான்னு எட்டி பார்ப்பாங்க. மற்றவங்க இந்த கோர்ட் சம்மன் வந்திருக்கான்னு சில பேர் பார்ப்பாங்க. நாங்கள்லாம் சொந்தக்காரங்கள்லாம் எப்ப லீவுக்கு வரப்போறாங்க, கடுதாசு போட்டிருக்காங்களா, ஏன்னா கூப்பிடணும். மாமா வீட்டில இருந்து அத்தை வீட்டு பசங்களுக்கு இந்த தடவை விடுமுறைக்கு குழந்தைகளை எல்லாம் அழைத்து கொண்டு வரவும்னு அவங்க கடுதாசு போட்டாதான் இங்கேருந்து போவாங்க. இப்ப மாதிரி டடாலும் போய் நிற்க மாட்டாங்க. அப்போ இந்த தபால் அப்படிங்கிறது தான் லெட்டர்.
தபால் தந்தி நகர் அப்படியெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? சரி, இப்போ நம்ம கடுதாசே கிடையாது, எல்லாம் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் இல்லாட்டா ஃபோன் இல்லையா? அப்பெல்லாம் இந்த கடுதாசை என்ன பண்ணுவாங்க, இதில் 2-3 விஷயம் இருக்கு. ஒரு கார்டில் எல்லா பக்கத்துலேயும் குங்குமம் மஞ்சள் தடவி இருந்துச்சுன்னா நல்ல விஷயம், அதை படிப்பாங்க, அதை வச்சுப்பாங்க. 4 பக்கமும் மை பூசி இருந்தாங்கன்னாக்க கேதம், துக்க விஷயம் அதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக படித்து பார்த்துட்டு ஆ இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சிருக்க மாட்டாங்க. என்ன தேதி இங்கேருந்து போகணும், 13ஆம் நாளா 16ஆம் நாளா, என்னைக்கு அவங்க இது செய்கிறாங்க, சுபம் செய்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்துப்பாங்க. அந்த கடுதாசை வீட்டில் இருந்தால் கூட நல்லது இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. சரி, இந்த கடுதாசெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அதுக்கு ஒரு அழகான ஒரு கம்பி உண்டுங்க. இப்படி கொடக்கம்பி மாதிரி ஒன்று, ஒரு கம்பி வளைஞ்சிருக்கும், நல்ல ஷார்ப்பாக இருக்கும். அது இப்படி இருக்கும். அதுக்கு கீழே வந்து ஒரு வில்ல மாதிரி ஒன்று மரத்தில் இருக்கும், அதை அதுலேயே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு கடுதாசு வந்த உடனேவே, இப்போ ஒரு கடுதாசு வருதுன்னு வச்சுங்க, ஆ படிச்சிட்டோமா, என்ன இருக்கு, கல்யாணமா, நம்மெல்லாம் போகணும், ஆ சரி சரி அப்படின்னுட்டு அந்த கம்பியில அப்படி குத்தி அப்படியே கீழே கொண்டாந்துருவாங்க. இப்படியே இவ்வளவு இருக்கும். எவனோத்தன் வருவான், சாமி அந்த பணம் எனக்கு வரவே இல்லைங்க, நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, ஏடா வந்து சேர்ந்ததுன்னு நீ எனக்கு கடுதாசு போட்டதை வச்சிருக்கேன் இருன்னுட்டு கரெக்டாக அந்த இதை பார்த்து இதை எடுத்து வச்சு, இந்த பார் உங்ககிட்டேருந்து கடுதாசு வந்திருக்கு பார், இந்த தேதியில என்ன பொய் சொல்கிறேன்பாங்க. அது ஒரு உன்னை ருசுப்படுத்திட்டேன் பத்தியாம்பாங்க. ருசுப்படுத்துறதுங்கிறத வார்த்தையே இப்போ மறந்து போச்சு. ஆக மொத்தம் நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன்ல, நீ நான் பணம் கொடுக்கலங்கிறது பார், உன் கைப்பட கடுதாசு இருக்கு, மணி ஆர்டர் பண்ணினாலும் அதுல கையெழுத்து போட்ட ரசீதெல்லாம் இதுல மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த கடுதாசு கம்பிங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்ப வீட்டுக்குள்ள போன உடனே அந்த மேல உத்தரமெல்லாம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் தாழ இருக்கிற உத்தரத்துல அப்படி மாட்டி இருக்கும். அது அந்த ஊஞ்சல்லாம் இருக்கும், அந்த வீட்டுல தூணெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல அந்த கடுதாசு சில சமயம் ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுக்கணும்னா, ஆமா அந்த ஒரு 6 மாசத்துக்கு முன்னால ஒரு வரன் வந்துச்சே, நம்ம அந்த வரனை கவனிக்கவே இல்லையே, எடு எடு அப்படிம்பாங்க. கடைசியில இதுக்கும் அந்த வீட்டு பொண்ணும் கல்யாணம் ஆகும். அந்த கடுதாசு கம்பி இருக்கே, அதை புரட்டி பார்த்தா அது ஒரு சகாப்தம், அது ஒரு நிறைய விஷயங்களே சொல்லும். ஆடி மாசம் ஆடி பெருக்கெல்லாம் வரும். ஆடி அம்மன் கோவில்லெல்லாம் நம்ம எல்லாரும் எலுமிச்சம்பழம் கூழு எல்லாம் வச்சு கும்பிடுறோம். ஆனால் முக்கியமாக வீட்டில் இந்த பூவாடைக்காரின்னு கும்பிடுவாங்க. மேலே ஒரு கூடையில் நம்மளுடைய மூதாதையர்கள் கட்டி கொண்ட ஒரு புடவை இருக்கும். அவங்க காலத்துல வச்ச காதோலை கருகமணி. இன்னைக்கும் வரலட்சுமி விரதத்தும் போது காதோலை கருகமணின்னா அவன் ஒரு செட்ல பிளாஸ்டிக்ல கொடுத்துட்றான். அது அந்த குங்குமச்சிமிழ் திறக்க கூட முடியாது. அது ஏதோ பார்த்தா காதோலை மாதிரி இருக்கும், கருகமணி மாதிரி இருக்குமே தவிர, அந்த காலத்தில் பனை ஓலைக்கு சிகப்பு நிறம் அடித்து அது ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா பெண்கள் எல்லாரும் அந்த காலத்துல காது வளர்த்து இந்த காது ஓலை தான் போட்டாங்க. புதுவிரி பொன்சை ஓலை ஒரு காதோர் காது சுரிசங்கம் நின்று புரள அப்படின்னு தேவாரம் சொல்லும். அந்த பார்வதியோட காதுல அழகான அந்த பனை சுருள் போட்டிருக்கா அப்படின்னுட்டு. அதுதான் காதோலை. கருகமணி மங்களகரமான விஷயம். மஞ்சள், குங்குமம், குங்குமச்சிமிழ் மரத்துல இருக்கும். இந்த காதோலை கருகமணி எல்லாம் நீங்க உங்க வீட்டுல மூதாதையர்கள் யாரானு ஏதானு விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டா அது ரொம்ப ஆவி வந்ததா இருக்கும். இப்ப எல்லாம் மறந்தே போச்சு அப்படின்னா கூட புதுசா வாங்குற பொழுது முழுமையா இருக்காங்கிறத பார்த்துட்டு வாங்கணும். அந்த கருகமணியில கூட உடசல் இருக்கக்கூடாது, ஒரே மாதிரி கருகமணி. இந்த காதோலை, கருகமணி, ஒரு விளக்கு, ஒரு ரவிக்கை துணி, மாவிளக்கு எல்லாம் வச்சுதான் அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நதிகள்ல அப்படியே விடுவாங்க, அப்படியே மிதந்துக்கிட்டு போகும். அந்த அம்மனை, காவேரி அம்மனை தாயாக பாவித்து அந்த காதோலை கருகமணி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அது உங்க வீட்டுல இருக்கா பாருங்க, இல்லாட்டா ஒரு செட்டு வாங்கி வச்சா தப்பில்லை. கிணறு அப்படின்னா இப்ப நீங்க உங்க குழந்தைய கேளுங்க, வாட்ஸ் that கேட்பாங்கல்ல. வெல் வெல் ஆங்கிலத்துல வெல் அப்படின்னு சொல்றோமே, அந்த வெல் தான் கிணறு. கிணறுங்கிறது கூட இப்போ ஒரு வீடு கட்டும் பொழுது முதல்ல அவங்க தோன்றது அந்த கிணறு தான். ஈசான்ய மூலையில தான் அந்த கிணறு தோண்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அங்க நீரோட்டம் இருக்காங்கிறத பார்ப்பாங்க. அந்த கிணறுங்கிறது புனிதமான ஒரு விஷயம். எப்படின்னு கேட்டாக்கா, இந்த ஒய் ஷேப்ல ஒரு குச்சி வச்சுட்டு, ஆனா அது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்கள வந்து வாட்டர் டிவைனர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. வாட்டர் டிவைனர்ஸ் அப்படின்னா அவங்க அந்த அந்த ஒய் மாதிரி இருக்கிற அந்த மரக்குச்சி அப்படியே கையில வச்சுட்டு போவாங்க. எந்த இடத்துல நீரோட்டம் இருக்கோ அது அப்படியே சுத்தும், அப்படியே ஆடும். அப்போ அவங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல நீங்க தோண்டி பாருங்கன்னாக்கா அங்க நல்லா குபு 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 குபுன்னு தண்ணி வருமா. அந்த தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய இடம்தான் அந்த கிணறு. அதுக்கு உரை இறக்குறதுன்னு ஒண்ணு உண்டு. அதாவது உரையெல்லாம் அதுக்கு பின்னாலதான் வந்தது. முதல்லலாம் செங்கல் வச்சிருப்பாங்க. செங்கலை வச்சு கீழேந்து கட்டிட்டு வருவாங்க. அதெல்லாம் சொல்றேனே, இது வந்து என்ஜினியரிங் மாவல் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஊர் கிணறுகள் தான். அதுல கடைசியில எந்த பக்கம் ஊத்துக்கண்ணு இருக்குன்னு பார்ப்பாங்க, அந்த இடத்துலலாம் அடைக்க மாட்டாங்க. இப்ப நம்ம எடுக்க எடுக்க தண்ணி எடுக்க எடுக்க திருப்பி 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 வரணும்னா ஊத்துக்கண்ணெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு தான் அந்த செங்கலை அடுக்குவாங்க. அதுலயே சில இடத்துல செங்கல் அப்படி சொருகி வச்சிருப்பாங்க. எதுக்கு தெரியுமா?
அதுல கால் வச்சு மெதுவா இறங்கலாம் கிணத்துக்குள்ள. கிணத்துக்குள்ள ஏதாவது விழுந்துட்டா கூட அப்படி இறங்குறதுக்கு முதற்கொண்டு வசதி வச்சிருப்பாங்க. இந்த கிணற ரொம்ப புனிதமா கருதினாங்க. எல்லார் வீட்லயும் இந்த தண்ணி எடுத்து அந்த கிணத்தோரத்துல குளிப்பாங்களே தவிர இந்த தண்ணி அதுல தெறிக்க கூடாதும்பாங்க. ஏன்னா அதே கிணத்து தண்ணியை தான் சமையலுக்கும் எடுத்துக்கிட்டாங்க. குடிக்க, குளிக்க, எல்லாவற்றிற்கும் அந்த கிணறுங்கிறது ஒரு தெய்வீகமானது. அது ஒரு பொக்கிஷம் மாதிரி எல்லார் வீட்லயும் இருக்கும். சில சமயம் ஏதாச்சும் உள்ள விழுந்துருங்கிறதுக்காக மேல வலை போட்டிருப்பாங்க. உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க முடிஞ்சா நீங்க பார்க்கலாம், இல்ல எப்படி வாழ்ந்தாங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். நாங்கெல்லாம் விளையாடும் பொழுது விளையாட்டுக்கு அந்த கிணத்து மேல ஏறி உட்கார்ந்தா கூட கிணத்துல உட்காரக்கூடாது, விழுந்துருவேங்கிறதுக்காக இல்லை, அது தெய்வம். என்னப்பா அது கல்லோரல்ல உட்காராதங்கிற, அம்மியில மிதிக்காதங்கிற. துவைக்கிற கல்லை மட்டும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? எல்லார் வீட்லயும் துவைக்கிற கல்லுன்னு ஒண்ணு இருக்கும். நல்ல பாறாங்கல்ல சிமெண்ட்ல கட்டிட்டு அல்லது காரையில கட்டிட்டு இப்படி இருக்கும். இங்க இப்படி துணி துவைச்சோம்னா அந்த அழுக்கெல்லாம் அப்படி போறாப்புல. நாங்கள்லாம் அதை எதுக்கு தெரியுமா பயன்படுத்துவோம்? நீங்க சொன்னா சிரிக்க கூடாது. இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? மெனிக்யூர் பெடிக்யூர்லாம் சொல்றீங்கல்ல. இந்த கை கால்களெல்லாம் அப்படியே வழுவழன்னு வைக்கிறதுக்கு எங்கேயோ போய் எல்லாம் செஞ்சுக்கிறோம்ல. பெடிக்யூர் எல்லாம் இந்த துவைக்கிற கல்ல தான். அந்த கால் சில பேருக்கெல்லாம் பித்த வெடிப்பெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு நல்லா பூந்தி கொட்டையை நல்லா தடவிட்டு எல்லாம் வழ வழன்னு காலை போட்டு தேய்ப்பாங்க பாருங்க. அந்த துவைக்கிற கல்லு தான் அவங்களுக்கெல்லாம் அழகு சாதனத்துக்கு உண்டான ஒரு பொருள்னாக்க நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், இதெல்லாம் நடந்த விஷயங்கள். இந்த துவைக்கிற கல்லில் கூட அப்படி ஸ்லோப்பா இருக்கும். இங்க அடிச்சு துவைச்சு இந்த கைக்கெல்லாம் பலம். இன்னைக்கு கையே தூக்க முடியல, அது வேற விஷயம். தலைமுடி கூட வாரிக்கிறதுக்கு முடியல, அதுக்காக நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா உள்புறமா இந்த தூண்ல ஒரு முக்கோணம் வச்சிருப்பாங்க, அங்க விளக்கேத்துவாங்க. கார்த்திகை போது கிணத்துக்கும் விளக்கேத்துற வழக்கம் இருந்தது. அப்பெல்லாம் அதை பார்த்து பார்த்து கட்டினாங்க. இப்ப பம்ப் செட், அது வேற விஷயம். கிடுக்கி இடுக்கின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பா கிடுக்கி போட்டு அவங்ககிட்ட அந்த பணத்தை வாங்கிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்கல்ல, கிடுக்கி அப்படிங்கிறது. இடுக்கினா என்ன, கிடுக்கினா என்ன, அது சொல்லலாம். கிடுக்கி அப்படிங்கிறது விறக நல்லா எரிய விட்டுடுறோம். அப்புறம் விறகெல்லாம் அப்படி தட்டுனாங்கனாக்க இந்த கங்கும்பாங்க, தீ கங்குகள், இந்த கறி துண்டுகள் சக்கச்சவேல்னு இருக்கும், அதை எடுக்கிறது பேர் கிடுக்கி. இப்படி இப்படி பிடிச்சு அப்படி எடுத்து வைப்பாங்க, அது கிடுக்கி. இடுக்கி அப்படிங்கிறது இடுக்குதல் அப்படின்னாக்கா எருக்கி பிடித்தல். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் இருக்கு, அதை இறக்கும்போது பிடி துணியை வச்சு அப்படி இறக்குனாங்க. இல்லாட்டி இடுக்கின்னு ஒன்று இருக்கும், அது கை பழக்கம் வேணும். இந்த இடுக்கிங்கிறது இப்படி வாயை திறந்துக்கும், அப்படியே பிடிச்சுக்கிட்டோம்னாக்கா இங்கே உள்ள போய் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் அதை துழாவறதுக்கு வசதியா இருக்கும். ஆக மொத்தம் அது கிடுக்கி, இது இடுக்கி. இது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் இப்ப வேணுமா அப்படின்னாக்கா, நீங்க வேணும்னு நான் சொல்லலை, உங்களுக்கு அதை வாங்கணும்னு நான் சொல்லலை. ஆனா இப்படியெல்லாம் அந்த காலத்தில் வாழ்க்கை முறை இருந்திருக்கிறதுங்கிறத மறக்காம சொல்லணுங்கிறதுக்கு தான். உரல் உலக்க அது இதுன்னுட்டு இப்ப இடுக்கி கிடுக்கியில வந்து முடிச்சிருக்கோம். இதோட முடிஞ்சிடாதுங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. பொறுத்திருந்து பாருங்க.